Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் முனைவர் வே. சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ponmudi அவர்கள் மீது உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருந்தது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார், பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்னு. ஆளுநர் வந்து ponmudi அவர்கள் நிரபராதி இல்லை, நிரபராதின்னு கோர்ட்டு சொல்லலை, அதனால் நான் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். தமிழ்நாடு அரசு அது ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு சரமாரியான கேள்விகளை ஆளுநருக்கு எதிராக எழுப்பியிருக்கிறாங்க. என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநர்? 24 மணி நேரம் கெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த உச்சநீதிமன்ற அமர்வுடைய இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ponmudi கேஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கான்ஸ்டியூஷன் படி ஆளுநர் நடப்பதில்லை, அதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் என்ன கான்ஸ்டியூஷன் படி கேபினெட் இருக்குல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை, இவர் நியமன பதவி. ஆங்கிலேயன் வந்து இங்கே இருந்துக்கிட்டு கவர்னர் ஜெனரல் வைஸ்ராயின்னு இருந்துக்கிட்டு டிக்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கே board of directors East India company லண்டனில் என்ன சொல்கிறதோ அது செய்தான். அந்த மாதிரி கிடையாது. இங்கே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதனுடைய கேபினெட் இருக்குது, அமைச்சரவை இருக்குது. அவங்கள வந்து என்ன பண்ணால் இவரை மினிஸ்டர் ஆக்கணும் அப்படின்னா, அவர் ஒன்றும் அந்த சீனியர் மோஸ்ட் பர்சன்ஸ் அவர். அதை வந்து என்ன பண்ணிட்டேன், அவங்க கோர்ட்டில் வந்து ஸ்டாப்டு, நிறுத்தி வச்சுட்டான். நிறுத்தி வச்சுட்டேன்னா எல்லாமே ஸ்டாப்டு தான். அதில் நீ வந்து கன்விக்ஷனு, சென்டென்ஸு, இதை வேடலாம். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் 1921 என்ன பண்ணுறாங்க, முதல் முதல் இடஒதுக்கீடு கொண்டு வர்றாங்க. வகுப்பு வாரி தத்துவம் இதில் கொண்டு வருவாங்க இடஒதுக்கீடு. அதை இது கேட்டு கிளாரிஃபிகேஷன் கேட்டு 1928 தான் கொடுத்தாங்க. அது மாதிரி டாக்டிக்ஸ் ஒவ்வொன்றையும் பண்ணுறது இம்மீடியட்டாக செய்ய வேண்டிய இது வந்து ஆளுநர் செய்வது சரியானதல்ல.
ஆனால் ஆளுநருக்கு வந்து தெரியாதா? ஏன்னா இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து தண்டனை நிறுத்தி வச்சுட்டாங்க, எம்எல்ஏவாக அவர் வந்து எம்எல்ஏ ஆயிட்டார். அப்படிங்கும்போது அமைச்சராகிறதுல எந்த வித தடங்களும் இல்லை அப்படிங்கிறது ஆளுநருக்கு தெரியாதா? அப்படி எப்படி நிரபராதின்னு கோர்ட்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு வாதத்தை மட்டும்
இல்லை, இது வந்து என்னன்னா, இது வந்து வில்ஃபுல் டிஃபால்ட்டருங்க, வேணும்னு செய்கிறது. நீங்கள் கேரளா ஆரிஃப் கானை பாருங்கள், அதேமாதிரி பெங்காலில் தங்கர் அவர் தான் இப்போ வைஸ் பிரசிடெண்ட் ஆகியிருக்காரு. அவர் தான் ராஜ்யசபாவுடைய தலைவர். அவர் சொல்கிறது எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ஹரி சால்வேல் என்னன்னா, இங்கே நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு supreme court எதிரானதுன்னு பேசுகிறாங்க. மீதியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா ஏன் தெரியுமால, இவங்க மெஜாரிட்டி இருக்கிறாங்க. 303 பேர் இருக்கும்போது நாங்கள் இப்போ கூட 400 பேர் வருவோம், 370 பேர் வருவோம்னு அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க தனி மெஜாரிட்டியாக வருவாங்களாங்கிற கேள்விக்குறி. இன்றைக்கி நீங்கள் 1919 31 விழுக்காடு தான் வாங்கினார் பிஜேபி. அதை வாக்கு போல்டில் ரெண்டாவது 2014 வந்து வாங்கினது எப்படின்னா, 37 விழுக்காடு. அதனால் இவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்போ இருந்தே வரல, 1/3 தான் வந்துட்டு இருந்தாங்க. அங்கங்கே கலைச்சி கலைச்சி இந்த தேர்தல் பாண்டு மாதிரி எல்லாம் பணம் புழங்கவும் பிரித்து கிரித்து உடச்சி அந்த மாதிரி தான் வந்தாங்களே தவிர வேறு அதுதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ஆனால் ஆளுநருக்கு எதிராக சமீப காலங்களாக உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்குது, கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் தெரிந்து கொண்டே ஆளுநர்கள் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கல்ல, அது எப்படி?
ஏன் நீங்கள் நம்ம தமிழ்நாடு அரசு அனுப்பின எத்தனையோ ப்ரொப்போசலில் கையெழுத்து போடாமல் இருந்தார். அதில் உதாரணமாக ஒன்று பாருங்கள், இன்றைக்கி மார்ட்டின் வந்து நம்பர் 1 இருக்கிறாரு. 1368 கோடி ரூபா கொடுத்தாரு, அவர் தான் டாப் the list அப்படின்னு. இப்போ இங்கே வந்து என்னன்னா ஆன்லைன் ரம்மியை பேன் பண்ணி இவங்க ப்ரொப்போசல் அனுப்புகிறாங்க. அதில் இப்போ இம்மீடியட்டாக இவர் கொடுக்கல. அது வந்து ஒரு சொசைட்டிக்கு எதிரானது, சமூகத்துக்கு. அதனால் இவர் எத்திக்ஸ் எதுவும் பார்த்த மாதிரி இல்லை. இவர் அதான் பாலிட்டீஷியன். இப்போ பாலிட்டீஷியனுங்கிறது தமிழிசை எடுத்துங்க, அவங்க பாண்டிச்சேரிக்கும் தெலுங்கானாவுக்கும் இருந்தாங்கல்ல, ரிசைன் பண்ணிட்டு இது கட்சிக்கு வர்றாங்க. நான் என்னமோ திடீர்னு பார்த்தா அவர் கட்சியில் சேர்ந்தா இருந்ததும் புரியல. டெக்னிக்கலாக கவர்னர் ஆனால் அவர் கட்சி சார்பற்றவர், அவர் வந்து நடுநிலையாரில் இருந்து போயிரு, திரும்ப அவர் ஜாயின் பண்ணார். அதே மாதிரி அங்கே கங்கோபாத்தியாயன்னு கல்கட்டாவில் உயர்நீதிமன்றத்தில் இருந்தவன் ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி டிக்கெட்டில் போய் நிற்கிறான். அப்போ பாலிட்டீஷியன்ஸு போட்டானே தவிர, அதனால் கூபர்னேட்டேரியல் போஸ்ட்டுன்னு சொல்லுவோம், ரொம்ப மிக உயர்ந்த பதவிக்கு எப்படிப்பட்ட ஆளுங்களை கட்சியால் போட்டாங்கங்கிறதுக்கு இதான் நிரூபணம். கங்கோபாத்தியாயும் நம்ம தமிழிசையும் தான் வந்து இவங்க கடைசியில் வந்து என்னென்னா கட்சியில் வந்து நின்று போட்டி போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் கவர்னர் என்பவர் ஒரு அரசியல்வாதி, நியமிக்கப்பட்டவர், பெரிய ஸ்காலரோ பெரிய ஸ்டேட்ஸ்மேனோ அப்படி இருந்து வந்தவங்க கிடையாது.
தேர்தல் அறிவிப்பு வரும்பொழுது கரெக்டாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, அவருக்கு வந்து இந்த அறிவிப்புலாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு தமிழ்நாட்டில் அவர் வந்து கோயம்புத்தூர் போகிறாரு, சேலம் போகிறாரு. கோயம்புத்தூர் சேலம் போன்ற இடங்களில், குறிப்பாக கோயம்புத்தூரில் ஒரு எதிர்பார்த்த அளவு ஒரு எழுச்சி மக்களிடையே இல்லை தமிழ்நாட்டில் மோடிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லப்படுது. இந்நிலையில் அதிமுக எப்படியாவது கூட்டணி சேரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதிமுகவும் வரல. இன்றைக்கு அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது இடி ரைடு, அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்திட்டு இருக்காங்க.
இந்த குட்கா கேஸ்
இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது ஒரு இவங்களுக்கு ரெண்டு நோக்கம் தாங்க. இப்போது தமிழ்நாட்டில் வரமாட்டோம்னு நல்லா தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா சிபிஐ இருக்குது, ஐடி இருக்குது, என்ஐஏ இருக்குது, எல்லா மூலமும் தெரியும், கட்சிக்காரங்களும் தெரியும், கூட்டம் சேர்றதில்ல, ஒன்றும் இல்லை, கூட்டப்பட்ட கூட்டம் தான் அப்படின்னு. என்னன்னா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் போட்ட ரைவல் அப்படிங்கிற ஒரு இமேஜை கொண்டு வராங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து என்னன்னா, எல்லாத்துலேயும் வந்து கட்டுத்தொகை இழந்துட்டோன்னு அவமானம் வரக்கூடாது. இதில் என்ன சொல்கிறேன்னா, இங்கிலீஷில் சொன்னால் சைக்காலஜிக்கல் ஜிம் கிராக்கரின்னு சும்மா ஒரு மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துறது. இந்த வந்துட்டார் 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 ஐயா வந்துட்டார் வந்துட்டார், அவன் ரொம்ப சாதாரணமாக இருப்பான். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணால் இந்த பந்தா பண்ணுறது. தனிப்பட்ட மனிதன்கிற முறையில் அவரை வந்து யாரும் வெறுக்கலை, ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ சிஏஏ கொண்டுக்கிட்டு வந்து மத அடிப்படையில் கொண்டுக்கிட்டு வர்றேன். இப்போ இவர் ராகுல் காந்தி பேசிட்டாருன்னு நீ மதத்தை வந்து புண்படுத்திட்ட அப்படி இப்படின்னு சொல்லி அவன் கான்ஸ்டியூஷனில் என்ன கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் அங்கே பேசும்பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் கபில் சிபல் பேசும்போது என்ன சொல்கிறேன், it is unconstitution against constitution. எது கான்ஸ்டியூஷன்? சிஏஏ. அப்போ குடியுரிமை அரசியல் திருத்த சட்டம் என்பது தப்புன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இங்கே ராஜீவ்காந்தி இப்போ அவுட் ஆஃப் கான்டெக்ட் எடுத்துகிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறேன். இங்கே மக்களை கவருவதற்கான எந்த செயல் திட்டமும் இந்த 10 ஆண்டில் நடக்கலை. 2014லேருந்து நடந்தது. அது மட்டுமல்ல, இங்கே உதாரணம் அவர் என்ன சொல்கிறாரு, சொல்லிகிட்டு இருக்க வர்றது அப்படின்னா, ஒரு ஆளுக்கு 8 கிலோ அரிசின்னு சொல்லி 8 40 கிலோ நாங்கள் வந்து மாதத்துக்கு கொடுக்குறோம், அது வந்து 80 கோடிக்கு கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்கிறாரு. இது உண்மையிலேயே மாநில உரிமைக்கு மாநில அரசனுடைய உள்ளதை தலையிடுறது. இதெல்லாம் வந்து எப்படின்னா, இங்கே கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் அதை வந்து நான் கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னா, நம்ம சாதாரணமாக பேச்சு வழக்கில் சொல்கிறோன்னா, மீன் கொடுக்காத மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்னு சொல்லுவேன்னு நமக்கு வரிதியில் வாங்கிக்கிட்டு அது கொடுக்க வேண்டிய கொடுக்காம இதை கொடுக்குறேன் அது கொடுக்குறேன், அது என்ன ஆயிடுச்சுன்னா, இதுவரையிலும் இவங்க ஆட்சியில் 10 ஆண்டுகளில் பணக்காரர்கள் மேலும் பணக்காரர் ஆகிவிட்டார்கள், ஏழை மேலும் ஏழை ஆகிட்டதுனால இங்கே வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதை பற்றி பேசுறதில்ல, வறுமை ஒழிப்பை பற்றி பேசலை. அதனால் மக்கள் வந்து இவங்க மேலே சப்போர்ட் இல்லை. அப்போ வந்து அதுக்கு தகுந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க தவிர,
ஆனால் அதிமுக கூட்டணி வரலை, அதனால் ஒரு பெரிய அதிருப்தியில் இருந்தாங்க. இன்னைக்கு அதிமுக அமைச்சர் மீது இடி ரெய்டு போயிட்டு இருக்கிற, அதை எப்படி பார்க்குறீங்க?
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அவங்க வந்து இந்த தேர்தல் இப்போ நடக்கிற 24 நாடாளுமன்ற தேர்தல், 26 நம்ம சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதுக்கு பிறகு பல துக்கடா கட்சிகள்லாம் அழிஞ்சிடுங்க.
இப்போவே அனாதை ஆனந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கடைசியாக வந்து ஒரு 5 சீட்டு தரேன்னு தேமுதிகவை இவங்க வச்சுக்கிட்டார், இபிஎஸ் கொடுத்துக்கிட்டாரு. அங்கே என்னென்ன முகவரி இல்லாமல், குந்த குச்சி இல்லாமல், அதுலேயும் ஓபிஎஸ் பர்றாமம் அவருக்கு வந்து சின்னம் கிடையாது, கொடி கிடையாது, எந்த ஒரு அடையாளத்தையும் லெட்டர் பேடு எதையுமே அதிமுக பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்டாக் பேரில் கம்ப்ளீட்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டான் மாநில இங்கே உள்ள உயர்நீதிமன்றத்தில். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஐடென்டிட்டி கிரைசிஸ். இன்றைக்கி ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி இந்தியாவிலே ரீஜனல் பார்ட்டி dmk தான். dmk கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கம்ப்ளீட்டாக அவங்க ஸ்வீப்பினோட பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு. இதில் என்ன, அது மட்டும் இல்லை, புதிய இது வேட்பாளர்கள்லாம் போட்டிருக்காங்க 11 பேர். இதில் என்னன்னா, இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்போ மேனிஃபெஸ்டோ அறிக்கையெல்லாம் காலாவதி ஆயிடுச்சுங்க ரொம்ப இதெல்லாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போது சிலிண்டரை வந்து 400 ரூபாய்க்கு தர்றோம். ஏன்னா 400 ரூபா இப்போ காங்கிரஸ் பீரியட்லேருந்து 1000 ரூபாய்க்கு போயிடுச்சு. இவங்க 400 ரூபாய்க்கு கொண்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி, பெட்ரோல் வந்து 75 ரூபாய்க்கு, 100 ரூபாயிலேருந்து 75 ரூபா கொண்டு வரோம். டீசல் வந்து 65 ரூபா ஒன்று. இதெல்லாம் நம்ம வந்து வந்தால் வரலாம் வராமல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கம்பெனி இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு எக்கானமியை பொறுத்து இருக்குங்க, பல இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இவங்க முடியாதோடு இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதோ செய்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வரி போடுறதுக்கு உரிமை இல்லை. வரி போட்ட வரியிலெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் மறைச்சி இப்போ இதெல்லாம் எந்த வகையில் நம்ம பாதிக்கப்படுறோம், உரிமை இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி இன்றைய நிலைமையில் வந்து ஒரு மாநில கட்சியாக இருந்து இப்படி வருது. பிஜேபி பொறுத்த வரைக்கும் அது ஸ்கோப்பு கிடையாதுங்க.
ஆனால் இன்னைக்கு பாமக போய் சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் வட மாவட்டங்களில் வந்து பிஜேபியும் பாமகவும் சேர்ந்தா வலிமையாக இருக்கும், பெரிய டஃப் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
இந்த 2019 பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர்லலாம் இந்த 10.5% இவர் கொடுத்தாரு அப்படிங்கிறத வச்சு முக்குலத்தோர் எதிர்த்துட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த கொங்கு மண்டல வேளாளர்கள்லாம் ஓட்டு போட்டு சேலம் இந்த மாதிரி பகுதியில் உள்ள வன்னிய கவுண்டர்ஸு ஓட்டு போட்டு இபிஎஸ்க்கு பெரிய வெற்றியை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பழங்கதை. இன்னைய பொறுத்த வரைக்கும் இந்த பாமக வந்து ஸ்கேட்டடாக இருக்குது. அவங்களே இதில் சேருவாங்களா அதில் சேருவாங்க. அதுலேயே வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பல கட்சியில் உள்ளே ரிவோல்ட்டு, ஐயோ பிஜேபியோடு சேரக்கூடாது. அது உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம கான் இருக்கார்ல, கான் வந்து பிஜேபியோட ஏதாவது கூட்டணி சேரணுன்னா உடனே அவர் நீ தலைமையிலே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு. அவர் ஒரு நடிகர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் அவங்க கொள்கை ரீதியில் பிஜேபியோட சேரக்கூடாது.
அந்த மாதிரி இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சுருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதுக்கு கொள்கைக்கெல்லாம் எதிராக நடந்தது அப்படி. ஆனால் நடைமுறை அப்படி இல்லை. நடைமுறையில் வந்து ஜாதி கட்சின்னு கொண்டு போயிடுறாங்க எல்லாம். இப்போ எந்த கட்சி எடுத்துக்கிட்டாலும் பிஎல் பார்ட்டியாக இருந்தாலும் பிஎம் பார்ட்டியாக இருந்தாலும் அது வந்து பிஜேபியோட போகணும் அப்படின்னு போயிருக்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ பிஎம்கே சேர்ந்துட்டதுனால டெபாசிட் வாங்கலாம். அதுக்கு தான் நான் சொன்னேன். இப்போ அவங்களுடைய கொள்கை ரெண்டு. ஒன்று வந்து திமுகவுக்கு ரைவல் ஒன்று வரணும், ஏடிஎம்கே மற்ற கட்சியெல்லாம் ஒழிச்சிடணும், நம்ம தான் வந்து எதிர்கட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு வந்து வளரணும் அப்படின்னு நினச்சாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இபிஎஸ் என்ன பண்ணிட்டாரு, பிஜேபியோட கூட்டணி இல்லாமல் தனியாக இருந்துட்டார். அந்த வகையில் ஒரு பொலிட்டிக்கலாக சூடு. இதில் ஏமாந்தது யாருன்னா ஓபிஎஸ் தான்.
ஆனால் பாமக மீது தொடர்ந்து இந்த தேர்தல் வரும் காலங்கள்லாம் ஒரு விமர்சனம் வருது இல்லையா? ரெண்டு கட்சிகிட்ட பேசுகிறாங்க, முடிவில் ஏதாவது கட்சிக்கு ஜம்ப் ஆயிடுறாங்க, இது போன்ற விமர்சனங்கள் பாமக மீது தொடர்ந்து வர்றதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த எடைப்பட்ட ஜாதியினர்னு சொல்கிறோம், இந்த எடைப்பட்ட கட்சிகள்லாம் இருக்குல்ல, இந்த துக்குடை துக்குடை கட்சியெல்லாம் அது எல்லாமே எப்படி பெறும். நீங்கள் வைகோட்டே பார்க்கலாம். இன்றைக்கி வைகோ திமுகவில் இருக்கலாம், அவர் பையனுக்கு வந்து துரை வைகோ வந்து திருச்சியில் நிற்கலாம் கூட்டணியிலனா. அவர் என்ன செய்தார், மக்கள் நல கூட்டணிங்கும் போது முதல் வாரம் கலைஞர்கிட்ட கையை பிடிச்சி தூக்கிக்கிட்டு நின்று போய் பேசுகிறாரு. மறுவாரம் ஜெயலலிதாட்ட போயிட்டார். அப்போ சொல்லப்பட்டது பொட்டி வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்னாங்க. அது எப்படியோ நமக்கு அதை பற்றி பேச வேண்டியதில்லை. அது எதுக்குன்னா எங்கே விளையிற காட்டுக்கு போகிற குருவி மாதிரி இவங்கெல்லாம். ஏன்னா தனியான ஒன்றும் இல்லையே. இப்போ dmk பிஜேபியோட போகுமா, பிஜேபி டிஎம்கேட போகுமா? அதனால தானே ஸ்ட்ராங்கஸ்டாக தனியாக நிற்கிது, லீடராக இருக்குது. இன்றைக்கி டெல்லிக்கு ஓடுறாங்க, ஓடிடுறாங்க, தலைமையை போய் கன்சல்ட் பண்ணணும்னு காங்கிரஸ்காரங்க போகிறாங்க, தனியாக எதுவும் முடிவு பண்ண முடியல, சீட்டு முடிவு முடியல, ராகுல் காந்தி பேச வேண்டியிருக்கு, அப்புறம் 10 சீட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. இங்கே அப்படி கிடையாது. இங்கே அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்து பேசி முடிவு பண்ணிவிடுவாங்களே, கூட்டணி உண்டா இல்லையா, எத்தனை போடணும் கூட வரணும்னா இங்கே முடிவு பண்ணுறாங்களே. அப்போவே அட்டானமி இருக்க. அதில் தான் ரீஜனல் பார்ட்டியில் அட்டானமி வேணும், மாநில உரிமை வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்து தனியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க. ஓ, இந்த கட்சி திராவிட கட்சி, அது திராவிட கட்சியில் அண்ணா திமுகலாம் திராவிட கட்சியெல்லாம் இல்லை, அது திராவமாக போயிடுச்சுன்னு வச்சுங்க. இப்போ உண்மையிலேயே திராவிட கட்சிக்கு உயிர் ஊட்டிக்கிட்டு தனியாக சத்தம் போட்டுக்கிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுக்கும் மொழிக்காகவோ இனத்துக்காகவோ பண்பாட்டுக்காகவோ கொடுக்கறது திராவிட முன்னேற்ற கழகம் அதை சேர்ந்த கட்சியும் தான். அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் நெல்லிக்காய் மூட்டை மாதிரில இருக்காங்க. அதனால் பாமக வந்தாலும் போனால் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. தேமுக திக வந்தாலும் போச்சு. அவங்க இப்போ இந்த நான் தான் சொன்னேனே, இப்போ நம்ம பேசும்போது நம்மளுடைய சம்பாஷணையில் இந்த 24 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு 26 பல கட்சி காணா போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கிற பணத்தை எல்லாம் விட்டுவிட்டு ரொம்ப பேர்கிட்ட என்ன பண்ணிவிட்டான், ஆடையை உருவிட்டார்கள். அதுக்குள்ளே சப்போர்ட் இல்லைன்னா முடியாது, எவன் காலில் உளுந்தாகணும். அதான் என் இந்தியன் எக்கானமியை சொல்லும் பொழுதுனா 3 சொல்கிறது, 3 C, corporatisation, சென்ட்ரலைசேஷன், கம்யூனலைசேஷன், இதுதான் இந்தியா. கார்பரேட்டுக்கு போயிடுச்சுங்க. அதை நீங்கள் வந்து முகேஷ் அம்பானி திருமணத்தில் நம்ம பார்க்கலாம். இதை பற்றி விரிவாக நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
இல்லை, நாளை நமதே 40 நமதே என்று நமது முதல்வர் சொன்னது நிச்சயமாக உண்மையாக மாறும் அப்படின்னு சொல்லுவோம்.